ஹாய் வணக்கம், welcome to kavithasflavour. நாலு முட்டை நான் சொல்கிற மசாலாவை அரைச்சி முட்டையோடு சேர்த்து சூப்பராக முட்டை பணியாரம் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டை அடிச்சுக்கவே முடியாது.
சைட்
டிஷ்ஷை வச்சு சாப்பிடலாம். பசங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனே கூட செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். முதல்ல ஒரு நாலு முட்டையை பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் நாலு முட்டை எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி. முட்டையை நம்ம உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், பூண்டு வந்து ஒரு நாலு பல் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் கூடுதலாக விருப்பப்படுறவங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இஞ்சி ஒரு துண்டு. தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். முட்டைக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டையில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய், கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை வந்து கலந்து விட்டுடலாம். முட்டை அதுக்கப்புறமா நான் சேர்த்த மசாலா, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா ஸ்பூன் வச்சு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பணியார சட்டி சூடாக இருக்குது. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் சேர்க்குற அந்த பச்சை மிளகாயோட காரம் மட்டும் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா பார்த்துட்டு எவ்வளோ தேவையோ அது மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. சிம்மில் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம சாதாரணமாக பணியாரம் மாவில் செய்கிறப்ப வந்து ஓரளவு கொஞ்சம் தீதாக இருந்தால் கூட பரவாயில்லாமல் இருக்கும். முட்டைன்றதுனால சிம்மில் வச்சு ஊற்றினா தான் வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கும். பொறுமையாக இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். இதை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சீக்கிரமாக முட்டை வெந்துடும், ரொம்ப நேரம் நமக்கு தேவைப்படாது. வீட்டில் பெரும்பாலும் வந்து முட்டை ஆம்லேட் செய்வோம், பொடி மாஸ் மாதிரி செய்வோம், இல்லாட்டி குழம்பு வைப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். சுட சுட நம்மளோட முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக, சாஃப்டாக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.